Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு ஃபேஸ் ஆயில், நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுற ஆயில் வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேன். இந்த ஆயில் வந்து சூப்பரான ஒரு எஃபெக்டிவான எக்ஸலண்ட்டான ஃபேஸ் ஆயில் இது. இது நீங்கள் டே டைம், நைட் டைம் எந்த டைமில் வேணாலும் அப்ளை பண்ணலாம். வீட்டில் இருக்கிற டைமில், நீங்கள் வெளியில் போகிற டைமில் அப்ளை பண்ணலாம். ஒரு எஃபெக்டிவ் சூப்பர் எக்ஸலண்ட்டு நம்மளோட ஸ்கின் டோனை மாற்றி தரும். நம்ம கொலாஜன் ப்ரொடக்ஷனை இம்ப்ரூவ் பண்ணும். பிக்மெண்டேஷன், டார்க் ஸ்பாட்ஸ் இதெல்லாம் இருக்கிறத ரெடியூஸ் பண்ணும். சூப்பரான ஒரு எஃபெக்டிவான ஆயில். நீங்கள் எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணி இதை அப்ளை பண்ணுங்கள். இது என்ன ஸ்கின் டைப்பாக இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் இருந்தாலும் அப்ளை பண்ணலாம். லைட்டாக அப்ளை பண்ணால் போதும். எஃபெக்டிவான ஆயில் எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். அந்த ஆரஞ்சு ஃபுல்லாக கிரேட் பண்ணி எடுக்கலான்னா ஸ்கின்னு வந்து ஆரஞ்சோட ஸ்கின்னு வந்து ரொம்ப மெலிசாக இருந்ததுனால என்னால் கிரேட் பண்ணி எடுக்க முடியல. அதனால் அதோட ஸ்கின்னை மட்டும் அப்படியே பீல் பண்ணி எடுத்துட்டு நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மீ அதை ஃபுல்லாக ஒரு பல்ஸ் மோடில், அதாவது ரொம்ப திக்காக அரைச்சிட்டோன்னா பேஸ்ட் மாதிரி ஆகிடும். பேஸ்ட் மாதிரி ஆயிடாமல் ஒரு கொரகொரப்பு நம்ம கிரேட் பண்ணி எடுத்த மாதிரி அந்த கன்சிஸ்டன்சியில் அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறங்க அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு பொல பொலன்னு புட்டு மாதிரி இருக்கணும். அப்படி தான் சொல்ல முடியும். ஏன்னா ரொம்ப அரைச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப அப்படியே கட்டியாகிடும். அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா, கட்டியானா குழ குழன்னு ஆயிடுச்சுன்னா நம்ம சீக்கிரமாக இந்த ஆயில் கெட்டு போயிடும். இதில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் இது ஒ ஒரு மாதம் வரையும் நம்ம ரூம் டெம்பரேச்சரில் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஆயில். இதை இதுக்கு சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஆயில். நம்மளோட ஃபேஸில் இருக்க அந்த கருப்பு மெலனின் வந்து இன் இன்க்ரீஸ் ஆகிறத டிக்ரீஸ் பண்ணும், ரெடியூஸ் பண்ணும். நம்ம மெல மெலனின் அதிகமானால் தான் நமக்கு வந்து ஒரு கருப்பு அந்த இது வருது. நம்ம வீட்டிலலாம் பெரியவங்கெல்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க, கேரட் சாப்பிடுங்க, ஆரஞ்சு சாப்பிடுங்க, பப்பாளி சாப்பிடுங்க. இதெல்லாம் சொல்கிறதுக்கான காரணம் ஆரஞ்சு ரெட் கலரில் இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே, ஸ்ட்ராபெரி இன்க்ளூடிங், இது எல்லாமே நம்மளோட கலரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கும். இன்னும் கலரை வந்து அதிகமாக்கி கா காமிக்கும். மெலனின் ப்ரொடக்ஷனை ரெடியூஸ் பண்ணும். அதில் நிறைய அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. இப்போது நான் ஒரு கடா எடுத்துகிட்டு அந்த கடா வந்து நல்லா ஹீட் ஆக்கிட்டு சிம்மில் லோ ஃப்ளேம்லேயே வைக்கணும். ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேம்லேயே வைக்காதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு டீஸ்பூன் அளவுக்கு கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வீடியோ ரெக்கார்ட் ஆகாமல் போயிடுச்சு. நான் ஆயில் மறுபடியும் காமிக்கிறேன். கோகோனட் ஆயில் தான் அப்ளை ஆட் பண்ணியிருக்கேன். அது கூட அது லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து இந்த நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்க இந்த பீல் வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணி லோ ஃப்ளேம்லேயே அதோட கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே அதோட அந்த எல்லோ கலர் அப்படியே மாறி வரும். நம்ம ஆரஞ்சோட அந்த கலர் வந்து அந்த எசன்ஸ் ஃபுல்லாக அந்த ஆயிலில் இறங்கும். அதுதான் நமக்கு வேணும். இப்போ கலர் மாறி மாறிட்டே வருது. லோ ஃப்ளேமில் ஒரு five minutes, five to seven minutes அவ்வளோதான் டைம் எடுக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபுல்லாக அந்த எசன்ஸை ஃபுல்லாக அதில் இறங்குற அளவுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். கலர் நல்லா மாறி வரும். ஒரு எல்லோ கலர், நல்ல எல்லோ கலர் வரும். இறங்கி விட்டுட்டு நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து உடனே ஃபில்ட்ரு பண்ணாதீங்க, ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்படியே நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுங்க. நான் ஒரு மூணு நாலு மணி நேரம் விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறம் நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எந்த ஏஜில் இருக்க இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் வயசானவங்க இல்லை யங்ஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் இந்த ஆயில் யூஸ் பண்ணலாம். ரொம்பவே எஃபெக்டிவான ஆயில். நம்மளோட ஆன்டி ஏஜிங், சீக்கிரமாக ஏஜ் ஆகிற அந்த ரிங்கிள்ஸு இதெல்லாம் வந்து ரெடியூஸ் பண்ணி தரும். சூப்பரான ஒரு மசாஜ் ஆயில். நீங்கள் நைட்டு டெய்லி நைட்டு நான் சொல்லியிருந்த ஒரு வீடியோவில் டெய்லி நைட்டு நான் வந்து நைட் ரொட்டீன் வந்து விட்டமின் இ ஆயில் அப்ளை பண்ணிகிட்ருக்கேன்னு. அந்த ஆயிலையும் விட்டமின் இயையும் இது கூடயே நம்ம ஆட் பண்ணிட்டோம்னா சொம் சூப்பரான ஒரு ஃப்ளேவரபுள், ஒரு நேச்சுரல் ஃப்ளேவரபுள் மசாஜ் ஆயில். நான் என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி நம்ம இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறது, நம்மளோட ஃபேஸை பாதுகாக்க முடியும், ஆரோக்கியமாக வைக்க முடியும், எப்படி அழகாக வைக்க முடியும் அப்படின்னு தான் என்னோடய வீடியோஸில் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க நீங்கள் என்னோடய பழைய வீடியோஸில் போய் பாருங்கள். நிறைய face tips, care, hair tips எல்லாம் எனக்கு முடி இல்லாமல் என்னோடய ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருந்த டைம், பிக்மெண்டேஷன் இருந்த டைம், டார்க் ஸ்பாட்ஸ் இருந்த டைம், பிம்பிள்ஸ் இருந்த டைம் என்னோடய ஃபோட்டோஸ்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். அவ்வளோலாம் இருந்த டைமில் நான் என்னென்னலாம் ரெடி பண்ணி அப்ளை பண்ண, எப்படியெல்லாம் ரெடியூஸ் ஆச்சு, அதில் நெகட்டிவ் என்ன ஆச்சு, பாசிட்டிவ் என்ன ஆச்சு, அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் வீடியோவில் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிற எல்லாருமே போய் பாருங்கள். அண்ட் சோப்பு, ஹோம்மேடு சோப்பெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். நான் சேல் பண்ணலை, நான் ப்ரிப்பேர் பண்ணி நான் யூஸ் பண்ணுறேன். அதை வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். ஓகே, இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது எடுத்ததுக்கப்புறம் நிறைய நம்ம ஒரு எட்டு டீஸ்பூன் ஆட் பண்ணியிருந்தால் ஒரு நாலு டீஸ்பூன் தான் கிடைக்கும், பாதி தான் நமக்கு கிடைக்குமே. அது கூட நான் ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல் எடுக்காமல் ஜெல் எடுத்திருக்கேன். கடையில் கிடைக்கிற ஜெல் எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ் ஆலோவேரா ஜெல் எடுக்காதீங்க.
ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான் ஆட் பண்ண போகிறேன். அது கூட ரெண்டு விட்டமின் இ ஆயில். ஏன்னா நைட் நைட்டு நான் வந்து இந்த ஆயில் தான் அப்ளை பண்ண போகிறேன். நான் வந்து விட்டமின் இ ஆயில் அப்ளை பண்ணிகிட்டு இருந்தேன், ஸ்டாப் பண்ணிவிட்டு இது இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நல்லா இருக்குது, எனக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதனால் உங்கள்கிட்ட நான் வந்து இதை ஷேர் பண்ணுறேன். இந்த விட்டமின் இ ஆயிலு, நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்க ஆயில், அலோவேரா ஜெல்லு, இது மூணையும் ஒன்றா சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஓவர் மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் அலோவேரா ஜெல் வந்து மிக்ஸ் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இதை வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி ரூம் டெம்பரேச்சர்லேயோ இல்லை நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கீங்கன்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் எங்கேயாவது ஸ்டே பண்ணுறீங்க, இல்லை ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க எல்லாருமே இதை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு ஆயில், நல்ல ஃபேஸுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர், அது என்ன சொல்கிறது, ஒரு ஹைலைட் பண்ணி காமிக்கும். நம்மளோட ஃபேஸை வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு பளபளன்னு காமிக்கும். இந்த ஆரஞ்சு ஆயிலில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. சூப்பரான எஃபெக்டிவான ஆயில். நீங்கள் எல்லோரும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே இதை ப்ரிப்பேர் பண்ணலாம். இதுக்கு பெரிய நிறைய வேணும், நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ் வேணும், ஹோம் ரெமடிஸ் வேணும், எதுவுமே இல்லை. சூப்பரான எஃபெக்டிவான oil. And aloe vera gel, vitamin E oil உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆலோவேரா ஜெல் வந்து நமக்கு ஃபே ஃபேஸில் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும், இச்சிங்கு இல்லை இரிட்டேஷன் எது இருந்தாலும் ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். விட்டமின் இ ஆயில் ஃபேஸில் இருக்கிற நம்மளோட ரிங்கிள்ஸு சீக்கிரமாக மெச்சூரான ஒரு ஃபீல் இது எல்லாமே ரெடியூஸ் ஆகும். டெய்லி பேஸில் இதை யூஸ் பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதை மூணையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணி அப்படியே விட்டுருங்க. வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நைட்டு ஃபுல்லாக விட்டுருங்க. மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் நார்மலாக சோப்பு இல்லை ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருந்தது. நல்ல ஒரு எஃபெக்டிவான ஆயில். இது மூணுமே நமக்கு பிம்பிள்ஸோ டார்க் ஸ்பாட்ஸோ பிக்மெண்டேஷனோ எதுவுமே வராது. இருக்கிறத ரெடியூஸ் பண்ணும். எல்லோரும் ட்ரை பண்ணலாம். எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய ஃபேஸ் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஃப்ளாலெஸ்ஸாக க்ளியராக அவ்வளோ ஒரு க்ளோவாக யங்காக இருக்கிறது உங்களுக்கு புரியும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த கெமிக்கல் ப்ராப்ளம் இருக்க இல்லை அழகாகணும்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப thanks. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் ட்ராப் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். இதனை பற்றியோ இல்லை வேறு ஃபேஸ் பேக் பற்றியோ உங்களுக்கு வேறு ஏதாவது வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.